நம்முடைய முன்னோர் காலத்தில் இருந்து தொன்று தொட்டு பின்பற்றி வரும் பழக்க வழக்கங்களில் ஒன்றுதான் காலை மாலை வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது. இப்படி தீபம் ஏற்றி வழிபடுவதால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். வீட்டில் விளக்கு ஏற்றி வைப்பதால் நிலைத்து இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தை நாம் தெரியாமல் சிலவற்றை செய்யும் பொழுது அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அது என்னவென்று இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் விளக்கு வைத்த பின் செய்யக்கூடாதவை. வீட்டில் விளக்கு வைத்து வழிபடுவது என்பதை பலரும் பல நேரங்களில் செய்வார்கள். ஒரு சிலர் காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்வார்கள், சிலர் மாலை வேளையில் செய்வார்கள், சிலர் இரண்டிற்கும் இடைப்பட்ட நேரத்திலும் வணங்குவார்கள். ஆனால் எப்படி செய்தாலுமே கூட விளக்கு வைப்பதற்கு முன்பாக குளித்த பின் விளக்கு ஏற்றுவது நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றும் பொழுது குளிக்க முடியாதவர்கள் கை கால்களை மட்டும் அலம்பிய பிறகு ஏற்றலாம். ஆனால் விளக்கை ஏற்றி அதை குளிர்வித்த பிறகுதான் குளிக்க வேண்டும். எரிந்து கொண்டிருக்கும் பொழுது குளிக்கக்கூடாது. அதேபோல் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாகவே நாம் தலைவாரி நெற்றிக்கு திலகமிட்டு தலையில் பூ வைத்த பின்புதான் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் பொழுது வெறும் நெற்றியுடனோ தலைவாராமலோ ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றுவதே லக்ஷ்மி கடாட்சத்தை பெறதான். வீட்டில் இருக்கும் பெண்கள் முதலில் லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருந்தால்தான் அந்த வீட்டிற்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதேபோல் நம்மில் பெரும்பாலும் செய்யும் தவறு, வீட்டில் விளக்கு ஏற்றிய பிறகு சிறிது நேரத்திற்கெல்லாம் வீட்டை கூட்டி பெருக்குவது. இந்த முறையை நீங்கள் காலையில் விளக்கு ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, மாலையில் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, விளக்கு ஏற்றிய உடனே வீட்டை பெருக்கி குப்பை அள்ளி வெளியே கொட்டுவது வீட்டில் இருக்கும் ஐஸ்வர்யத்தை நாமே வெளியே கொண்டு போய் வீசுவதை போல் ஆகும். அதிலும் மாலையில் விளக்கு வைத்த பிறகு வீட்டை கூட்டவே கூடாது. அதேபோல் வீட்டில் விளக்கு ஏற்றிய சிறிது நேரம் கழித்து விளக்கை குளிர்வித்த பின்புதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சிலர் வீட்டில் விளக்கு ஏற்றிய உடனே கோவிலுக்கு செல்வார்கள், அல்லது விளக்கு ஏற்றிய உடனே குளிர வைத்து விட்டு வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியே சென்று விடுவார்கள். இப்படி செல்லும் பொழுது வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டை விட்டு வெளியேறி விடுவார் என்ற ஐதீகம் உள்ளது.
விளக்கு வைத்த பிறகு வெள்ளை நிற பொருட்களை கடனாக வாங்குவதும், நாம் பிறருக்கு கொடுப்பதும், பணத்தை கடனாக வாங்குவதும், விளக்கு வைத்த பிறகு பணத்தை எடுத்து சென்று கடையில் பொருட்களை வாங்குவது, இது போன்றவற்றை எல்லாம் நாம் தவிர்த்து வந்தோமேயானால் நம்மிடம் இருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் நம்மை விட்டு நீங்காமல் இருக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. எப்படி வாழ்ந்தாலும் பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கும் இந்த காலகட்டத்தில் நம்மால் முடிந்தவரை ஒரு சில விஷயங்களை சரியாக செய்தோமேயானால் நமக்கு நாமே துன்பத்தை தேடிக்கொள்ளாமல் இருக்கலாம். இந்த பதிவில் உள்ள குறிப்புகள் எல்லாம் இன்று நேற்று வழக்கத்தில் உள்ளதல்ல. நம் முன்னோர்கள் காலம் முதல் கடைபிடித்து வந்த பழக்கங்களில் ஒன்றுதான். இவைகளை நாம் சரியாக பின்பற்றினால் நம்மை சூழ இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்ற தகவலோடு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். Thank you for வாட்சிங்.